பெண்ணுனாலே ஒரு படி குறைவு. இல்லைன்னா பெண்கள் கிரிக்கெட் டீம் வந்து விளையாடி அந்த அளவுக்கு ஜெயிச்சிருக்கு, அவர்களுக்கு கொடுத்த பரிசு தொகையினுடைய மதிப்பு ஏன் குறைவா இருக்கு? சில குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்னால அந்த கிரிக்கெட் வாரியத்தினுடைய தலைவர் ஸ்ரீனிவாசன், என்னை விட்டிருந்தா பெண்களுக்கான கிரிக்கெட் டீமை நான் வந்து நடத்தியே இருக்க மாட்டேன், அவங்கள கிரிக்கெட் போட்டிக்கே விட்டிருக்க மாட்டேன் என்று அவர் எப்படி சொல்ல முடியும்? வேறு சில விளையாட்டு வீரர்கள், ஆண்கள் கூட கிரிக்கெட் வீரர்கள், பெண்களுக்கு கிரிக்கெட் தேவையில்லை, விமென்ஸ் கிரிக்கெட் டீம் தேவையில்லை என்று அவர்கள் கமெண்ட்டுகள் சொன்னது பூரா இன்னைக்கு வந்து வெளியில வந்துகிட்டு இருக்கு. அதனால ஒரு ஏற்றத்தாழ்வான சமூக அமைப்புல ஒவ்வொரு அங்குலமாக பெண்கள் போராடி போராடித்தான் தங்களுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டி இருக்கிறது, தங்களுடைய உரிமையை பெற வேண்டி இருக்கிறது, தங்களுக்கு உரியதை சண்டை போட்டு வாங்க முடிகிறது. அதனால இந்த மாதிரியான சூழல்ல பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நியாயம் கிடைப்பதற்கு சாதி பார்க்காமல், மதம் பார்க்காமல், வெளியூரா உள்ளூரா என்று பார்க்காமல், ஆணாதிக்க வாதங்களை முன்வைக்காமல் நீதி கிடைக்க நியாயம் கிடைக்க ஒருமித்த குரலில் அனைவரும் வருவதுதான் இன்றைய காலத்தினுடைய கட்டாயம். திரும்ப திரும்ப ஆணாதிக்க பார்வையோடு பெண்களை பாலியல் பண்டமாக பார்த்து கொண்டு பெண்தான் காரணம் என்று பழி சொல்லுவது இனிமேலாவது நிறுத்தப்பட வேண்டும். அப்படி பழி சொல்லுகிற கோஷ்டியில் குழுவில் யாரும் அதில் சேரக்கூடாது. யாராவது அப்படிப்பட்ட வாதத்தை முன்வைத்தால் அந்த பெண் தெரிந்தவரோ தெரியாதவரோ யாராக இருந்தாலும் இப்படி பேசுவதை நிறுத்து என்று சொல்லுகிற அந்த இடத்திற்கு நாம் அனைவரும் வந்து சேர வேண்டும்.